எல்லோருக்கும் வணக்கம் மலர் மருத்துவத்தில் அடுத்ததாக வாட்டர் வயலட் என்ன மருந்தினை பற்றி பார்க்கலாம் இது யாருக்கு உதவும் மிகவும் தனிமையாக வாழ்பவர்கள் மிகவும் தனிமையாக வாழ்ப வாழ்பவர்கள் யாரிடம் பேச மாட்டார்கள் மிகவும் திறமைசாலியாக இருப்பார்கள் தனியாகவே எதையும் செய்து வருபவர்கள் யாரிடம் அதிக பழக்க வழக்கங்கள் இருக்காது இவர்களால் யாருக்கும் எந்தவித தொந்தரவும் இருக்காது இவர்கள் இவர்கள் உலகத்தை தனியாகவே வாழ்ந்து யாரிடம் பேசாமல் இருப்பார்கள் ஆனால் இவர்கள் வாழ்க்கை முறை தனியாக இருப்பதனால் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை ஆனால் அவர்களுக்கும் தொந்தரவும் இல்லை ஆனால் அப்படி தனிமையான வாழ்க்கை பிறரையும் பாதிக்கிறது என்றால் அவரையும் பாதிக்கிறது என்றால் இந்த மருந்தினை உபயோகப்படுத்தலாம் அவரை சகஜ நிலைக்கு இந்த மருந்து கொண்டு வந்துவிடும் நம்மில் பல தனிமையாக வாழ்வதை பார்த்துருக்கலாம் யாருமே அதிகமாக பேச மாட்டார்கள் அப்படி இருப்பது தவறில்லை அவர் பொதுவாக இவர்கள் மிகவும் திறமசாலியாகவும் இருப்பார்கள் புத்திசாலியாகவும் திறமசாலியாக இருப்பால் ஆனால் தனிமையில் வாழ்பவர்கள் யாரையும் பேச மாட்டார்கள் பழக மாட்டார்கள் இதனால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லை என்றால் அவர்களை அப்படியே விட்டுவிடலாம் அவர்களது வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கிறது அதனால் தனிமையாக இருக்கிறது என்றால் அது விட்டு ஆனால் தனிமை அவர்களை பாதிக்கிறது அவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த மருந்தினை கொடுத்து அவர்களை சகஜதலைக்கு கொண்டு வருவது நலம் இந்த மருந்தின் பெயர் வாட்ரு வயலட் நமது மந்திரம் அன்பே சிவம் அன்புடன் வாழ்வோம் கடமையை செய்வோம் இந்த நூலில் வாழ்வோம் எல்லோருக்கும் உதவி செய்வோம் எல்லாம் சிவபயம் நன்றி வணக்கம்